Praise the Lord, brother.
Praise the Lord, brother.
ஆமீன். புதிய வாரத்திலும் புதிய நாளிலும் இணைந்திருக்கிறீர்கள். கர்த்தர் பெரிதான காரியங்களை வழிநடத்துவார். ஜெபங்களுக்கூடாக பாடல்களுக்கூடாக வழிநடத்த கர்த்தர் தந்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் அடுத்து வர இணைந்திருக்கிற உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள். ஆமீன். God bless you.
Thank you, brother. Thank you, brother. தேவனே, இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. இந்த வேளையிலும் இந்த சங்கம் ரேடியோ மினிஸ்ட்ரியா வருகிற கர்த்தாவே, இந்த ரேடியோ மினிஸ்ட்ரியை ஆசீர்வதிக்கும்படியாகவும் தேவை சந்திக்கப்படவும் ஆசீர்வதிக்கிறேன். ஸ்தாபகரையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதோடும் மற்றும் ஊழியம் செய்யும் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். மற்ற நிகழ்ச்சிகள் கொடுக்கிற அனைவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த ரேடியோ மினிஸ்ட்ரியின் சு- சுவிசேஷங்கள் இன்னும் செல்லாத இடங்களெல்லாம் செல்ல வேணுமா செபிக்கிறேன். தேவனை அறியாத மக்கள் அனைவரும் தேவனை அறிவதோடு கர்த்தா அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட வேணுமா செபிக்கிறேன். தேவனை நன்றியோடு சோத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வஞ்சிலுவை மீதினில் நான் மாவலிய கோரமாக வஞ்சிலுவை மீதினில் நான் கோவு சொல்ல நேரிடுவேன் ஆவலாயும் அண்டை சேருவேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். யாக்கோபை போல் போகும் பாதையில் போது பட்டி சாவிலேருள் வந்து மூடிட.
யாக்கோபை போல் போகும் பாதையில் போயூது பட்டு ராவிலேருள் வந்து மூடிட. தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில், தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கி உம்மை கிட்டி சேர்வேன் வாக்கடங்கா நல்ல நாதா. நோக்கி உம்மை கிட்டி சேர்வேன் வாக்கடங்கா நல்ல நாதா. தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி. பரத்திற்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. பரத்திற்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக நீரெனக்கு தருவதெல்லாம் உமதண்டை, கிருபையாக நீரெனக்கு தருவதெல்லாம் உமதண்டை. அருமையா என்னை அழைத்து அன்பின் தூதனாகச் செய்யும். அருமையா என்னை அழைத்து அன்பின் தூதனாகச் செய்யும். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி. தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி. நித்திரையில் விழித்து காலை எழுந்து கர்த்தாவே நான் உம்மை போற்றுவேன். நித்திரையில் நின்று வீழ்த்தி காலை எழும்பி கர்த்தாவே நான் உம்மை போற்றுவேன். இத்தரையில் உந்தன் வீடாய் சென்று நாட்டுவேனே. இத்தரையில் உந்தன் வீடாய் சென்று நாட்டுவேனே. துன்பத்தின் வழியாய் இன்னும் உம்மை கேட்டுச் சேர்வேன். எந்தன் துன்பத்தின் வழியாய் இன்னும் உம்மை கேட்டுச் சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஆனந்தமாம் திட்டை விரித்து பரவசமாய் ஆகாயத்தில் ஏறி போயினும், ஆனந்தமாம் சித்தை விரித்து பரவசமாய் ஆகாயத்தில் ஏறி போயினும், வானமண்டலம் கடந்து பரம்பு மேலே சென்றதினும், வானமண்டலம் கடந்து பரம்பு மேலே சென்றதினும், மகிழ்வு காலத்திலும் நான் மருவி உம்மை கேட்டுச் சேர்வேன். மகிழ்வு காலத்திலும் நான் மருவி உம்மை கேட்டுச் சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஆமென். Thank you brother.
ஆமீன் ஆமீன். அருமையான பாடலுக்கூடாக வழி நடத்தினீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாரா என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன் ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். வானொலி கூடாக இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பாடல் வரிகளுக்கூடாக வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். நன்றியும் வாழ்த்துக்களும். காட் பிளஸ் ஐயா.
நன்றி brother. God bless you. Bye.
ஆமீன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் சகோதரன் போல் தர்மன் அவர்கள் ஜெர்மன் தேசத்தில் இணைந்து ஜெபங்களுக்கு கூடாக பாடல்கள் கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். நாங்கள் ஒரு பாடலோடு இணைந்த பொழுது சகோதரன் பாலன் அவர்களை அழைப்பு கொண்டுருவோம். இந்த காரியங்கள் புதிய காரியங்கள் எங்களுக்கு ரெக்கார்டிங்குக்கு டைம் காணாது. ஒன்று ரெக்கார்ட் பண்ணும்போது இன்னொன்று ரெக்கார்ட் பண்ண முடியாத நிலைமை. இது ஒரு பாடலோடு இணைவோம். அதனைத் தொடர்ந்து சகோதரன் பாலனை அழைப்போம்.
Hallelujah, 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 Amen. Hosanna, Hallelujah, Hallelujah, Amen.
நாமமே.
பாவத்தில் இருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே. நரகத்தில் இருந்து விடுவித்ததே கிறிஸ்துவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயம், சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. Hosanna, Hallelujah, Hallelujah, Amen. சரீர வியாதிகளை குணமாக்குதே இயேசுவின் நாமமே.
சரீரம் வியாதிகளை குணமாக்குதே இயேசுவின் நாமமே.
தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்துவின் நாமமே. தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்துவின் நாமமே.
இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா, ஹோசன்னா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஹோசன்னா, அல்லேலூயா.